வணக்கம், இது your honour தமிழில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயநாடு கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய கேரள மாவட்டத்தின் ஒரு அற்புதமான ரம்மியமான அழகிய அந்த ஒரு இடமானது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இந்த வயநாடு பகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதை சுற்றிலும் பல்வேறு மலை முகடுகள் வந்து இருக்குது. ஸோ அந்த மலை முகடுகளே அரணாக அமைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்டல் ஏரியா தான் வந்து வயநாடு. இந்த வயநாட்டில் வந்து பல்வேறு விதமான மக்கள் வந்து வாழ்ந்துட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நிலப்பரப்பு வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிமிஷம் நம்ம கண்ணுக்கு தெரியவே இல்லை. முற்றிலும் அந்த சேருக்குள்ளார, சகதிக்குள்ளார, அந்த தண்ணிக்குள்ளார மாட்டிட்டு இருந்த இடம் தெரியாமல், அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாமல் அவ்வளவு ஒரு பயங்கரத்தை இந்த இயற்கை ஆடிட்டு போயிருக்கு. அவ்வளவு மோசமான இயற்கை சீற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துலேயே பதிவு செய்யக்கூடிய அவ்வளவு மோசமான இயற்கை பேரிடர் அப்படின்னா வந்து இந்த வயநாடு சம்பவத்தை தான் வந்து இன்றைக்கி சொல்லிகிட்ருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட உடல்கள் வந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஐநூறு குடும்பங்கள் இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிச்சிருக்காங்க. அங்கே பாதுகாக்க வழியின்றி தட்டி தடிமாறிட்டு இருந்த ஆயிரத்தி ஐநூறு சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. இன்னும் தொடர்ந்து அதுக்குண்டான அனைத்து விதமான அந்த இயற்கை பேரிடரை சமாளிக்கக்கூடிய அங்கே இருக்கிற உயிரோடு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள காப்பாற்றக்கூடிய அந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆயிட்டுருக்குங்க, மீட்பு குழுக்கள் இயங்கிக் கொண்டே தான் இருக்குது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் வந்திருக்கக்கூடிய மீட்பு குழுக்கள் அங்கே பயணம் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஹெலிகாப்டர் மூலமாகவும் அங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை தேடி யாராவது உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவத்தை வந்து பார்க்கும்போது, இது ஒரு உண்மையான சம்பவத்தை வந்து பார்க்கும்போது இந்த இயற்கை வந்து என்னவெல்லாம் கோரத்தாண்டவம் ஆடி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இயற்கை ஒரு பக்கம் ரம்யமாக இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தா ஒரு மிக பயங்கரமானதாக வந்து இருக்குது. ஸோ அப்படி என்ன தான் நடந்தது அந்த வயநாடு மக்களுக்கு? அந்த கேரளா மாநிலம் ஏன் இவ்வளவு அவதிக்குள்ளானது பார்க்கலாம். வயநாடு அப்படிங்கிற அந்த ஏரியா தான் வந்து அந்த கேரள மாநிலத்துக்கே வந்து ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் கடவுளின் தேசமாக வந்து இருந்திருக்கு. அதை சுற்றியும் பல்வேறு விதமான அந்த மலை முகடுகள் வந்து இருக்குது. மழை வந்து அதிகப்படியாக வந்து நேற்று பெஞ்சிட்டே இருந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல மழைப்பாங்கு மண்பாங்காக இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளிலும் நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுருக்கு. இப்போது என்னோடய வீடு வந்து இங்கே இருக்குது, இதுக்கு மேலே வந்து என்னோடய அந்த மலை இருக்குது அப்படின்னா, அப்போது அந்த மலை வந்து விழுந்துச்சு அப்படின்னா அந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுன்னா எங்கே விழுங்க? வீட்டுக்கு மேலே தான் விழுகும். அப்போது அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன ஆவாங்க? நிலத்துக்குள்ளார புதஞ்சு போவாங்க. அப்படிப்பட்ட சம்பவம் தான் நடந்து கொண் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னமுமே வந்து அந்த வெள்ளம் மத்திய பாடே கிடையாது, கரை புரண்டு ஓடுகிறது. ம் அப்படி ஒரு அந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்குமே வந்து மீட்பு குழுக்கள் இருந்து போராடிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு உயிர் இருக்குமா, அதை நம்ம காப்பாற்றிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இந்திய அரசாங்கமும் இராணுவத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்திய பேரிடர் மீட்பு குழு சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து அமெண்ட் ஆச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு மாநிலங்களுக்கு அவசர தேவைகள் இருந்தது அப்படின்னாலும் இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டாலும் அதை வந்து சரி செய்கிறதுக்காக அந்த மீட்புக்குழு உடனே வந்து களம் இறங்கும். அப்படித்தான் வந்து இந்திய இராணுவமும் வந்து அங்கே களம் இறங்கியிருக்கு. அவங்க பூராவுமே எல்லாருமே ஒன் பை ஒன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே ஏதாவது நம்ம மீட்க முடியுமா அப்படின்னு தான் பார்த்துட்ருக்காங்க. இந்த மீட்பு பணிகளில் மட்டும் பல்வேறு மாவட்டங்கள் மாநிலங்கள்லேருந்து மக்கள் போய் அவங்க வாலண்ட்ரியாக பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர்கள் வந்து உணவுப் பொருட்களை கொடுத்துட்ருக்காங்க. இந்த பேரிடர் மீட்பு குழு ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வந்து நமக்கு அமெண்ட் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பேரிடர் அப்படின்னா இந்த கடவுளின் தேசமான வயநாட்டோட பேரிடரை தான் வந்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம். விடிய போகிறதுக்காக எவ்வளவு கனவுடன் அந்த மக்கள் வந்து தூங்கியிருப்பாங்க அந்த வீட்டுக்குள்ளார. விடிஞ்சால் நம்ம இருக்கவே மாட்டோமே அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா மண்ணுக்குள்ளார புதஞ்சவங்களுக்கெல்லாம்? சரி, அப்படி வந்து ஒரு மலை மட்டும் சரிவுகள் ஏற்பட்டிருந்தால் இது நடந்திருக்குமா? இல்லை அதிரப்பள்ளி அந்த ஒரு நீர்வீழ்ச்சி மட்டும் நிறைய நீர்ப்பெருக்கு அதிகரிச்சிருந்தால் இது நடந்திருக்குமா அப்படின்னா ஒன் பை ஒன்னாக எல்லாமே நடந்திருக்கு. வெள்ளம் வந்து அதை சுதாகரிக்கிறதுக்குள்ளார அடுத்தடுத்து நிலச்சரிவுகள், ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே அதை சுதாரிக்கிறதுக்குள்ளார இன்னொரு நிலச்சரிவு, சூரல் மலை, வெள்ளேரி மலை இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து ஏற்பட ஏற்பட வந்து பார்த்தீங்கன்னா அட்டமலை, முண்டகை இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே வந்து வரத்துக்குள்ளார அதை சுதாகரிக்கிறதுக்குள்ளார அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்ததுனால மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாமல் அதுக்கான அவகாசமே இல்லாமல் மண்ணில் புதைஞ்சு போயிருக்காங்க. அந்த பதிவுகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பதிவுகள் வந்து நிறைய பேர் வந்து போட்டிருந்தாங்க. காணொலி பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு வந்து மனசை வலிக்க வைக்கக்கூடியதாக வந்து இருக்குது. இப்படியும் ஒரு இயற்கை வந்து தாண்டவம் ஆடுமா அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். எவ்வளவு குழந்தையினோட உடல்கள், எத்தனை பேரோட கைகளும் கால்களும் தெரியுது, அவங்க உடலெல்லாம் எங்கே மண்ணுக்குள்ளார புதஞ்சி எவ்வளவு பேர் வந்து நம்ம மீட்டு எடுத்துகிட்டே இருக்கோம். ம் இத்தனை விஷயங்களும் அந்த கேரளாவில் இப்போவும் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொருத்தரையும் வந்து மீட்க மீட்க நம்மளோட இன இதயத்தினுடைய வலி இருக்கு இல்லையா, அந்த கனம் இருக்கு இல்லையா, அதிகமாயிட்டே இருக்குது. ஒரு உயிரினுடைய வலி. அந்த சின்ன சின்ன குழந்தைங்க நைட்டு தூங்கும்போது நினச்சிருக்குமா, இல்லை காலையில் எழுந்திரிச்சு பல கனவுகளோட வாழணுமேங்கிற அந்த வாழ்க்கை என்னவா இருக்குது இன்றைக்கி. ஸோ அதனால தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இயற்கை கடவுள் அவருடைய தேசத்துக்கு எவ்வளவு பெரிய வலியை கொடுத்துருக்காரு பாருங்க. ம் எண்ணி எண்ணி சொல்லி சொல்லி அழுது அழுது மாளாது நம்மளால். ம் அங்கே இருந்த ஸ்கூல்ஸ் பாருங்கள் இவ்வளோ எந்த நிலைமைக்கு போயிருக்கு. அங்கே இருந்த வீடுகள் வீடுகள் எங்கெங்கே இருக்குது? எல்லாமே மணல் மேடுகளாக வந்து காட்சியளிக்கிறது, நீர் பள்ளங்களாக வந்து காட்சியளிக்கிறது. ம் அருவிக்கு என்ன ஆத்திரமோ இப்படி அத்தனை பேரையும் அள்ளி எடுத்துகிட்டு போயிடுச்சுல்ல. அதிரப்பள்ளி அருவின்னு அதனால தான் பேர் வச்சுருப்பாங்களோ. கேரள மாநில முதல்வர் வந்து பினராயி விஜயன் வந்து இது வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகளையும் ரத்து பண்ணிட்டு இந்த ஒரு பணியவே வந்து பார்த்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. எண்பத்தி ரெண்டு நிவாரண குழுக்கள் வயநாட்டிலே வந்து இருந்திருக்காங்க. அதுக்காக கோழிக்கோட்டிலேருந்தும் அதர் அதர் பிளேசஸில் இருந்தும் வந்து டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துருக்காங்க. முகாம்கள் அமைச்சு ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டு தான் இருக்குது. அவங்க தங்க வைக்கப்பட்டு தான் இருக்காங்க. ஐநூறு குடும்பங்களுக்கும் மேலே அங்கே வந்து பயனடைஞ்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேலேனா பாருங்கள், நமக்கு தெரிஞ்ச எண்ணிக்கையே இவ்வளோ, தெரியாத எண்ணிக்கை எவ்வளோ இருக்கு இல்லையா. இதுக்கு வந்து நம்மளோட தமிழ்நாடு முதல்வர் அவருமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கோடி வரைக்கும் நிதியுதவி வந்து இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு இப்போதைக்கு வந்து கொடுக்கறதுக்கு. நம்மளோட மத்திய அரசாங்கம் வந்து அவங்களோட இராணுவ குழுவை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ பல தரப்பட்ட இடத்துல இருந்தும் பல்வேறு வகையான மக்கள்கள் இந்த ஒரு பேரிடருக்கு சப்போர்ட்டிங்காக வந்து கை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இன்னும் நமக்கு ஓரிரு நாட்களுக்குள்ள மழைகள் நிற்க அந்த இடம் வந்து ஓரளவுக்கு சமநிலைக்கு வரும். ஏன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பேரிடர் குழுவிலேருந்து ஒருத்த ஒருத்தராலையும் ஒர்க் பண்ண முடியல. எவ்வளோ நேரம் வந்து அவங்க மழையில் நனைஞ்சிட்டே ஒர்க் பண்ண முடியல. தண்ணி பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. எவ்வளோ பேரை முடிஞ்சாலும் காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ பேரை வந்து காப்பாற்றிட்டே தான் இருக்காங்க. அவ்வளோ பேரை கரை சேர்த்துட்டே தான் இருக்காங்க. ஒருத்தரும் சளைக்கலை. ஸோ இங்கேருந்து பார்த்தா தெரியாதா, வண்டியில் போக முடியாதா அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு ஹெலிகாப்டரை வச்சு தேடி எடுத்து அங்கேயுமே போய் அவங்க மீட்பு பணியை வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வெயில் ம மழை அப்படிங்கிறத பார்க்கவே இல்லை. அவங்களோட மீட்பு பணி தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இயற்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறாங்க இந்த ரீசனாக இந்த சீதோசன நிலை மாறி இருக்குது, அதனால் இது வந்து நடந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் சீதோசன நிலை மாறத்தான் செய்யுது. கேரளாவில் அடிக்கடி மழைகள் பெய்யத்தான் செய்யுது. ஆனால் இந்த தடவை பெய்ந்த மழை அதி கன மழையினால் இந்த தென்மேற்கு பருவக்காற்று கொண்டு வந்த அதி தீவிர மழையினால் என்னாச்சு அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக வயநாடு அப்படிங்கிற அந்த தேசமே மண்ணுக்குள்ளார புதஞ்சு போயிடுச்சு. ம் நூற்றுக்கணக்கான மக்கள் மண்ணுக்குள்ளார ஆழமாக புதஞ்சு போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய வரலாறு! ஆ இந்த வரலாறு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துலேயே ஒரு மிகவும் வேதனைக்குரிய ஒரு பேரிடராக வந்து சைன் ஆகிருக்கு. என்னதான் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லிட்டு ஈக்கலாஜிஸ்ட் சொன்னாலுமே, இல்லை என்விரான்மெண்ட் சொல்லிட்டர்ஸ் வந்து சொன்னாலுமே கூட அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான முழு தகவல்கள் இன்னும் கிடைச்ச பாடில்லை. எந்த மாதிரியான எக்கனாமிக்கல் ட்ராபேக்ஸ் வந்தாலுமே அதர் ஸ்டேட்ஸும் அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வேறு பிற நாடுகளும் வந்து அந்த தேசத்துக்கு கை கொடுத்து உதவும். அவங்க திரும்பவும் மீண்டும் நல்ல நிலைக்கு வருவதற்கு ஒரு சப்போர்ட்டிங்காக எல்லாருமே இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. நாமளும் அந்த கேரள மக்களுக்காகவும் நம்மளுடைய சகோதர வயநாடு தேசத்துக்காகவும் நாம் இந்த கடவுளை பிரார்த்தித்து அடுத்தடுத்து மீட்பு பணிகள் விரைவாகவும் சுமூகமாகவும் முடியக்க அந்த எல்லாம் வல்ல இறைவனை நம்ம பிரார்த்திச்சுக்கலாம். நன்றி மக்களே.